ஏன் சிலுவை மரணம்? ஏன் அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது? ஏன் இது நடந்தது என்பது நமக்கு தெளிவா தெரிய வேண்டியது அவசியம். மனுஷன் பாருங்க, கடவுளை விட்டு அவன் எப்ப பிரிஞ்சானோ அன்னையிலிருந்து அவனுடைய மனசாட்சி ரொம்ப குற்ற மனசாட்சியாக, ஒரு தாழ்வு மனப்பான்மை உள்ளதாக, பயம் உள்ளதாக அது மாறிவிட்டது. குற்ற உணர்வும் பாவ உணர்வும் அவனுக்குள்ள வரும்பொழுது இந்த சைக்காலஜி வந்து அவனுக்கு என்ன சொல்லி கொடுக்கிறது? Don't worry, everything is okay. இந்த முயற்சிகள் எல்லாமே மனுஷன் உருவாக்குனது. பட் கிராஸ் மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒன்று அல்ல. மனிதன் தேவனை வந்து அடையும்படி தேவனால் உருவாக்கப்பட்ட ஒரு தீர்வு தான் சிலுவையா இருக்கிறது. கடவுளிடம் செல்லும் வழியை மனிதன் கண்டுபிடிக்கிறான், அதற்கு பேர் தான் மதம். மிக டேஞ்சரஸ் திங்ஸ் இந்த உலகத்துல ஒண்ணு இருக்கும்னா அதுக்கு பேர் ரிலிஜியன். இந்த மதத்தை அவர் உண்டு பண்றதுக்காக இயேசு இந்த பூமிக்கு வரல. இந்த மதங்கள் அனைத்தும் செய்ய முடியாததை மகனாக செய்யும்படி அவர் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். மதம் என்ன சொல்லுது தெரியுமா? நீ என்னெல்லாம் செய்யணும் தெரியுமா, அதை என்னெல்லாமோ செஞ்சாதான் உனக்கு வாழ்வு அப்படின்னு சொல்லப்பட்டுக்கிறது. அதனால் ஆட்கள் இன்னும் ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவர் சொல்ற சுவிசேஷம் ஒன்னே ஒண்ணுதான், சிலுவையில் அடிக்கப்பட்ட இயேசுவை, தேவன் ஏற்படுத்தின இந்த பரிகாரத்தை நோக்கிப்பார், அப்பொழுது பிழைப்பார். மனிதனை பாவத்திலிருந்து தூக்கவும், பயத்திலிருந்து தூக்கவும், தன்னை விட்டு போன அந்த எல்லா குற்ற மனசாட்சியிலிருந்தும் அவனை விடுவிக்கவும் தேவனே ஏற்படுத்தின பரிகாரம் தான் சிலுவையாக இருக்கிறது. It's a God's remedy. அதனாலதான் முத முதல்ல இந்த ரிலீஜியன் ஒர்க்ல ஈடுபட்டது யார் தெரியுமா? ஆதாம். அத்தியிலை தாண்டா தீர்வு அப்படின்னு பண்ண எடுத்த ஆரம்பிச்சு. மனுஷனை கடவுள் மீட்கணும்னா ஏதேன் தோட்டத்துல பாவம் செஞ்சான்ல, டக்குன்னு சிலுவையில வந்து மறிச்சு டக்குன்னு தூக்கிருக்க வேண்டியதுதானே. சிலுவை தான் தீர்வுனா உடனே செஞ்சிருக்கலாம்ல. 4000 வருஷங்கள் தேவன் காத்திருந்தார். ஏன் உடனே அதை செய்யல? அந்த கடவுளை இவனே என்ன சொல்லியிருப்பான்? தேவையே இல்ல, நானே வெளியே வந்திருப்பேனே. எல்லா முயற்சிகளும் எல்லா தீர்வுகளும் சொல்லி ஒன்றும் பதிலாய் மாறாத போது ஒரு பெரிய டார்க் ஏஜஸ் இந்த உலகத்துல இருந்தது. இப்போ மனுஷன் ஒன்னு சொல்றான், எல்லாத்தையும் பண்ணி பார்த்தாச்சு, முடியலடா சாமி. உடனே சாமி கரெக்டா இறங்கி வருது. சிலுவையில் என்ன நடந்தது தெரியுமா? நல்லா கோட்டு சூட்டு போட்டுட்டு நிக்கிறாருன்னு வைங்களேன், ஒண்ணுமே இல்லாம அவமானமா இருக்கிற ஒரு ஆளு அந்த ஆள்கிட்ட பேசவே மாட்டான், ஓடிடும். இவருக்கும் எல்லாமே இருக்கு, ஆனா எல்லாத்தையும் கலத்தி போட்டுட்டு சிலுவையில ஆதாம் எந்த நிலைக்கு வந்தானோ அந்த நிலையில் வஸ்திரம் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் நிர்வாணியாய் தூங்கினார்.
இந்த பிரிக்கப்பட்ட இந்த உறவு இணைக்கப்படும்படிக்கு உன்னை போல் அவர் ஆனார், அவரை போல் நீங்கள் ஆகும்படியாக. நாம எல்லாமே மாம்சத்தில் முயற்சி செய்து கொண்டு இருக்கும் வரை ஆவியினால் வருகிற வெற்றியை பார்ப்பதே இல்லை. ஆதாம் தவறு செய்துட்டான், சாரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட வேண்டியதானே? ஏன் மரணம், ஏன் ரத்தம், ஏன் சிலுவை, ஏன் இவ்வளவு ஒரு காரியம்? கடவுள் அப்படி மன்னிக்க அவர் தயாரா இருக்கிறார். ஆனா மனுஷனுடைய மனசு அதை ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை. பலி கடவுளுக்கு தேவை இல்லை, பலி மனிதனுக்கு தேவையானதாய் இருக்கிறது. உன்னுடைய பாவ நிவிர்த்திக்காக நீ எதையாவது கொண்டு வா அப்படின்னு கேட்கிற மதங்களுக்கு நடுவுல உன் பாவ நிவிர்த்திக்காக உன்கிட்ட நான் உன்னை கேட்கல, உன் பாவ நிவிர்த்திக்காக ஒன்றை நான் கொடுக்க போகிறேன். அது சாதாரண பலி அல்ல, என்னையே என் மகனையே உனக்காக பலியாக கொடுக்க போகிறேன். அவருடைய இரத்தமே உனக்கு பாவ நிவிர்த்தியை உண்டாக்க போகிறது. ஒரு நாலு ஏழைகளுக்கு உதவி செஞ்சுட்டா சமாதானம் வந்துருமா? ஆனா அது உங்களுக்கு பாவ நிவாரணத்தை தராது. உங்கள் பாவத்துக்கு நிவாரணம் ஒரே ஒன்றுதான் இருக்கிறது, ஒரே பலியினால். சுற்றுலா போலாம், பாட்டு கேட்கலாம், எவ்ரி திங் is good. ஆனா என் பாவம் மன்னிக்கப்படும்படி ஒரு பலி செலுத்தப்பட்டிருக்கிறது. ஒருவர் என்னை போல் வந்து இதை செய்து முடித்திருக்கிறார் என்கிறது உங்க மனசாட்சியில் ஆழமாய் வந்து அந்த ரத்தம் உங்களை சுத்திகரிக்கும் பொழுது மட்டுமே தேவனுக்கு முன்பாக வந்து நிற்கும் தைரியத்தையும் சமாதானத்தையும் நீங்கள் பெறுகிறீர்கள்.